வணக்கம் மகளே. தஞ்சாவூரை சேர்ந்தவர் தான் பிரபாகரன், வயது 45. இவருடைய மனைவிதான் மதுரையை சேர்ந்த வாணிப்பிரியா, வயது 42. இந்த தம்பதிகளுக்கு 13 வயதில் ஒரு மகளும் 10 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில்தான் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக வாணிப்பிரியா கணவரை பிரிந்து தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு கோவை பீளமேடு சின்னையம்பாளையம் டீச்சர்ஸ் பகுதிக்கு வந்து வசித்து வருகிறார். அப்போது வாணிப்பிரியாவிற்கு கோவையை சேர்ந்த மகேந்திரன், வயது 45 என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அது நாடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து மகேந்திரன் அடிக்கடி வாணிப்பிரியா வீட்டிற்கு வந்து சென்றும் உள்ளார். இந்த தகவல் பிரபாகரனுக்கு தெரிய வந்தும் உள்ளது. அதனை பிரபாகரன் கண்டித்து வந்துள்ளார். ஆனால் அவருடைய கள்ளக்காதலை கைவிடாமல் மகேந்திரனுடன் தொடர்ந்து பழகி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று காலை வாணிப்பிரியா வீட்டிற்கு பிரபாகரன் வந்துள்ளார். அப்போது வீட்டில் மகேந்திரனும் இருந்துள்ளார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பிரபாகரன் வீட்டிலிருந்த அரிவாளை எடுத்து மகேந்திரனை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த வாணிப்பிரியா பிரபாகரனை தடுக்க வந்தார். பிரபாகரன் அவரையும் கழுத்தில் வெட்டியுள்ளார். பின்னர் பிரபாகரன் வீட்டிலிருந்த தனது மகனை அழைத்து கொண்டு தப்பிச் சென்று விட்டார். இதில் மகேந்திரன் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த வாணிப்பிரியா தனது நண்பருக்கு போன் செய்து தகவலை கூறியுள்ளார். அவர் இது குறித்து பீளமேடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு துணை கமிஷனரான தேவநாதன், உதவி கமிஷனரான வேல்முருகன், பீளமேடு போலீஸ் இன்ஸ்பெக்டரான கங்காசாமி ஆகியோர் விரைந்து வந்தனர். பின்னர் போலீசார் பலத்த காயமடைந்திருந்த வாணிப்பிரியாவை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த மகேந்திரன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய பிரபாகரனை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அவரை கைதும் செய்துவிட்டனர்.